நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள் பொதுவெளியில் இந்துக்கள் ஏன் சிவலிங்கத்தை வழிபடுகிறார்கள், அதற்கு காரணத்தை கூற முடியுமா என்று அறைகூவல் விட்டார்கள். அவருடைய அறைகூவலை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த காணொளியில் இந்துக்கள் ஏன் சிவலிங்கத்தை வழிபடுகிறார்கள் என்பதற்கான காரணத்தை குறித்து பார்ப்போம். முதலில் சிவலிங்கத்தை குறித்த அறிவியல் பார்வையை பார்ப்போம். விளையாட்டுப் போட்டிகளில் ஈட்டி எறிதல், குண்டு எறிதல் போன்ற போட்டிகள் நடைபெறும். அதில் எறியப்படுகின்ற பொருள் அனைத்தும் நீள்வட்ட பாதையில் பயணிக்கும். அதே போல ஒரு அணுவினுடைய மையத்தை எதிர்மின் அணுவானது நீள்வட்ட பாதையில்தான் சுழல்கிறது என்பதை அறிவியலாளர்கள் கூறுகின்றனர். அதே போல கருந்துளையிலிருந்து ஏற்படுகின்ற பெரு வெடிப்பு கூட நீள்வட்ட பாதையோடு தொடர்புடையது என்பதை நவீன அறிவியலாளர்கள் ஆய்வு மேற்கொண்டு கூறி வருகின்றனர். ஒரு நீள்வட்டம் வரைவதற்கு ஒரு நூல் துண்டை எடுத்து 2 ஆணிகளில் பொருத்தி நாம் வரையலாம். வட்டத்திற்கு ஒரு மையம்தான் உண்டு. ஆனால் நீள்வட்டத்திற்கு 2 குவி மையங்கள் உள்ளன. அதே போன்று இந்த உலகமானது கதிரவனை நீள்வட்ட பாதையில்தான் சுற்றி வருகிறது என்பதை நம் முன்னோர்கள் நன்கு அறிந்து வைத்திருந்தனர். கதிரவனானது இந்த உலகை காட்டிலும் பன்மடங்கு பெரியதாக உள்ளது. ஆகவே இந்த நீள்வட்ட பாதையின் நடுவில் கதிரவன் இருப்பதாக நமக்கு காட்சி அளிக்கின்றது. ஆனால் உண்மையில் கதிரவனுடைய எடை சற்று குறைவதாக நாம் கற்பனை செய்வோம். அவ்வாறு குறைந்தால் அந்த கதிரவனானது குவி மையத்தை நோக்கி நகரும். ஆகவே இந்த நில உலகமானது கதிரவனை சுற்றி வரும் பொழுது ஒரு சில நேரங்களில் மிக அருகாமையும் ஒரு சில நேரங்களில் வெகு தூரத்தில் விலகி நின்றும் வரும். இவ்வாறு தான் அது சுழன்று வருகிறது. ஆகவே ஒரு நீள்வட்டத்தில் ஒரு மையம், 2 குவி மையங்கள், ஒரு அணுக்க புள்ளி, ஒரு விளக்க புள்ளி என்று 5 நிலைகள் உள்ளன. இனி சிவலிங்கத்தை பற்றிய மெய்யியல் கோட்பாடை பார்ப்போம். உயிரானது மனது மற்றும் அறிவு என்ற 2 அக உறுப்புகளுடன் சேர்ந்து செயல்படுவதால் 5 படிநிலைகள் நமக்கு வருகின்றன. முதலாம் படிநிலை என்பது உயிரானது மனது மற்றும் அறிவு ஆகிய இரண்டுடன் சேர்ந்து செயல்படுவது. இதை நனவு நிலை என்பார்கள். இரண்டாம் நிலை என்பது உயிரானது அறிவின் துணையின்றி மனதுடன் சேர்ந்து செயல்படும்போது அது கனவு நிலைக்கு செல்கிறது. மூன்றாம் நிலை என்பது உயிரானது மனதின் துணையின்றி அல்லது ஒருமித்த மனதின் ஆற்றலுடன் அறிவு சார்ந்து ஒரு பொருள் குறித்து சிந்திக்கும் பொழுது இந்த நிலை தோன்றுகின்றது. பொதுவாக அறிவியலாளர்கள் அல்லது ஆழ்ந்து சிந்தனை செய்யக்கூடிய சிந்தனையாளர்கள் இந்த நிலைக்கு வருவார்கள். மனதும் அறிவும் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு உட்பட்டு செயல்படுபவை. ஆனால் இந்த உயிரானது அறிவு மற்றும் மனது இந்த இரண்டின் துணையின்றி சில பொருள்களை அது உள்வாங்க முடியும். இந்த நிலை நான்காம் நிலை. இதை விழிப்புணர்வு நிலை அல்லது துரிய நிலை என்பார்கள். ஐந்தாம் நிலை, உயிரானது மனது மற்றும் அறிவு ஆகியவற்றினுடைய தொடர்புகளை அறுத்து கொண்டு தன்னில் தானாக இயல்பு நிலையில், யதார்த்த நிலையில் இருப்பது. இதுவே சிவநிலை என்று நாம் கூறுகின்றோம். இந்த நிலைக்கு துரியாதிதம் அல்லது சமாதி நிலை என்று சொல்லுவார்கள். இவ்வாறு உயிரானது 5 நிலையில் செயல்படுகிறது என்பதை சிவலிங்கம் நமக்கு உணர்த்துகின்றது. அது, இது, எது என்ற சொற்கள் தமிழில் உள்ளன. அதுபோன்று பண்டைய தமிழில் யது என்ற சொல்லும் பயன்பாட்டில் இருந்து வந்துள்ளது. இந்த யது என்ற சொல்லிலிருந்தான் யாதவர்கள், யூதர்கள் என்ற சொற்கள் பிறந்தன. யது குலம், ஆயர்குடி என்று அழைக்கப்படும் மரபும் அங்கிருந்து துவங்கியுள்ளது. யதார்த்தம் என்ற சொல் நமது நடைமுறையில் உள்ளது. யது அர்த்தம், அதுதான் யதார்த்தம் என்கிறோம். எது என்பது இயல்பு நிலை, உண்மையான நிலை என்ற பொருளில் வருகிறது. வான், வாலி, வானொலி, கலைவாணி, வாணிபம் இந்த சொற்களை கவனித்தால் இந்த துவக்கத்தில் உள்ள வான் என்ற வேர்ச்சொல்லில்தான் இந்த சொற்கள் பிறக்கின்றன. வான் என்பது பூமி அல்லது காற்று மண்டலத்தை குறிக்கின்றது. அது பூமியை தாங்கி பிடிக்கின்றது. அந்த வா என்பது கோல்களம், பாத்திரம், வந்து சேருமிடம் என்ற பொருளில் வருகின்றது. வான் என்பது மனதும் அறிவும் ஒடுங்கியுள்ள இடமாகும். நமச்சிவாய என்ற மந்திர சொல்லானது உயிர் பயணிக்கக்கூடிய 5 படிநிலைகளை குறிக்கின்றது. சிவலிங்கத்தில் இந்த 5 படிநிலைகளும் இடம்பெறுகின்றன. உயிரானது மாயையில் சிக்குண்டு தவிக்கின்றது, துன்பப்படுகின்றது. ஆகவே மாயை வணக்கத்துக்குரிய பகுதி கிடையாது. சிவலிங்கத்தினுடைய கீழ்ப்பகுதியானது மாயை குறிக்கின்றது. ஆகவே அந்த பகுதியானது வணக்கத்துக்குரியது அல்ல, நமது வழிபாட்டுக்குரியது அல்ல. ஆகவே அந்த கீழ்ப்பகுதியானது ஆவுடையால் மறைக்கப்பட்டு நமக்கு காட்சியளிக்கின்றது. உயிரானது சிவனை நோக்கி அடைய வேண்டும் என்று முயற்சிக்கின்றது, அதனை நோக்கி பயணிக்கின்றது. ஆகவே சிவலிங்கத்தினுடைய மேல் பகுதியானது நமது வணக்கத்திற்கும் வழிபாட்டுக்கும் உரியதாகிவிடுகிறது. நந்தி என்பது உயிரின் குறியீடாகும். சிவலிங்கத்தை அருகாமையில் நின்று கொண்டு நந்தி சிவலிங்கத்தை பார்க்கும் காட்சியானது நமக்கு ஒரு உண்மையை உணர்த்துகின்றது. உயிரானது சிவபதத்தை அடைந்து பேரின்பத்தில் திளைக்கின்றது என்ற உண்மையை இக்காட்சி நமக்கு உணர்த்துகின்றது. இதே 5 படிநிலைகளை சைவ சித்தாந்தத்தில் வேறொரு நிலையிலும் உணர்த்துவார்கள். மாயையானது 5 வடிவத்தில், மாயையானது 5 படிநிலைகள் உள்ளது. முதலில் சித்திர சபை, தாமிர சபை, வெள்ளி சபை, பொற்சபை, ரத்தன சபை என்பார்கள். அதை ஒரு வெள்ளை துணியில் கருப்பு மையை கொண்டு ஒரு அழகிய ஓவியம் வரையப்பட்டதாக நாம் கருதுவோம். ஓவியம் அழகானதுதான். இருப்பினும் அந்த வெள்ளை துணியை பொறுத்த அளவில் அந்த ஓவியமானது மாசாகும், அழுக்காகும். அதே போன்று உயிர் இங்கே வெள்ளை துணிக்கு ஒப்பிடப்படுகின்றது. இந்த மனது என்பது அழகிய ஓவியத்தை போன்றது. அது ஒரு மாசுதான், அது உயிரை பற்றி இருக்கின்றது. ஆகவே சித்திர சபை என்பது உயிருக்கும் மாயைக்கும் ஏற்பட்ட மெல்லிய முதல் நிலையான படிநிலையை குறிக்கின்றது. இரண்டாம் நிலை மாயை என்பது தாமிர சபை என்பார்கள். ஒரு தாமிர பாத்திரம் உள்ளது என்று வைத்துக்கொள்ளுவோம். அதை சுத்தமாக எடுத்து வைத்திருந்தாலும் சில மாதங்களில் காற்றில் உள்ள ஈரப்பதத்தை அது ஈர்த்து கொண்டு அதில் பாசமானது படர்ந்து விடுகின்றது, ஒரு அழுக்கானது படர்ந்து விடுகின்றது. இது இரண்டாம் நிலை மாயையை குறிப்பிடுகின்றது. உயிரானது தானே அந்த மனதை, அந்த மாயையை பற்றி இழுக்கின்றது என்பதை இந்த இரண்டாம் நிலை நமக்கு உணர்த்துகின்றது. மூன்றாம் நிலை, நான்காம் நிலை, ஐந்தாம் நிலை என்பது வெள்ளி சபை, பொற்சபை, ரத்தின சபை என்பார்கள். நாம் ஒரு வெள்ளி ஆபரணம், தங்க ஆபரணம் மற்றும் ஒரு இரத்தனக்கல், இந்த மூன்றையும் பூமிக்கடியில் புதைத்து வைப்பதாக கருதுவோம். சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மூன்று பொருட்களையும் வெளியில் எடுத்து பார்த்தால் வெள்ளியானது அதிகமாக வேதியியல் மாற்றம் அடைந்திருக்கும், அதிகமாக சிதைவுற்று இருக்கும். காரணம், அது புறத்திலிருந்து வருகின்ற வெப்பம் அழுத்தத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் அது தன்னுடைய நிலையிலிருந்து மாறுபட்டு சிதைவுற்று காட்சியளிக்கும். தங்கமானது புறச்சூழலில் வரக்கூடிய வெப்பம் அழுத்தத்தினால் அது மாசுபடாது.
ஆனால் அது அகச்சூழலினால் மாசுபட்டிருக்கும். அதில் செம்பு போன்ற இதர உலோகங்கள் கலந்திருக்கும். அந்த மாசினால், அந்த வெப்பம் அல்லது அழுத்தத்தினால் அந்த பொன் ஆபரணமானது சிறிதளவு வேதியியல் மாற்றத்துக்கு உட்பட்டு சிதைவுற்றிருக்கும். ஆனால் வெள்ளி அளவுக்கு இது சிதைவுற்றிருக்காது. ஆனால் அது மிக குறைந்த அளவில் சிதைவுற்றிருக்கும். ஆனால் இரத்தின கல்லானது எப்படிப்பட்ட நிலையில் புதைக்கப்பட்டதோ அதே நிலையில் அது திரும்ப பெறப்படும். ஏனெனில் இரத்தின கல்லானது புறச்சூழலில் ஏற்படுகின்ற வெப்பம் அழுத்தத்தினால் மாறுபாடு அடையாது. அதே போல் அகத்தில் உள்ள மாசு எதுவும் அதற்கு கிடையாது. ஆகவே இந்த புறச்சூழலினாலும் அகச்சூழலும் எந்தவித மாசும் ஏற்படாமல் அந்த இரத்தின கல்லானது அப்படியே இருக்கும். ஸோ உயிரானது அதோட தன் யதார்த்த நிலையில், உண்மை நிலையில் இருக்கக்கூடிய நிலையை ஐந்தாம் நிலை என்பார்கள். இந்த உலகில் 5 பருப்பொருள்கள் உள்ளன. உயிரினுடைய இந்த 5 மனோவெளிகளும் இந்த 5 பருப்பொருள்களும் தொடர்பு படுத்தி பேசுவது தமிழக சித்தர்களுடைய மரபாகும். உயிர் மேற்கொள்ளக்கூடிய ஐந்தாம் படிநிலையில் உள்ள நனவு என்பது உறுதித்தன்மை உடைய நிலத்தினுடன் தொடர்பு படுத்தப்படுகின்றது. நான்காம் நிலை என்பது கனவு நிலை. அது உறுதியற்ற நீர், எந்த வடிவத்தையும் எடுத்துக்கொள்ளாத நீருடன் அந்த கனவு நிலை ஒப்பிடப்படுகின்றது. மூன்றாம் நிலை என்பது அறிவு நிலை, சிந்தனை மேற்கொள்ளக்கூடிய இடம். ஒரு தீப்பந்தத்தை நாம் எவ்வாறு கையில் பிடித்திருந்தாலும் அதில் உள்ள தீச்சுடரானது மேல் நோக்கியே எழும். அதுபோல மனம் அறிவும் இரண்டும் சேர்ந்து ஒரே பொருளில் சிந்திக்கின்ற பொழுது அதை அறிவு நிலை என்று நாம் சொல்கின்றோம். இது உயிர் மேற்கொள்ளக்கூடிய மூன்றாம் நிலையாகும். வானமானது கண்களுக்கே புலப்படாத காற்று மண்டலத்தை தாங்கியுள்ளது. அதே போன்று மனமும் அறிவும் அற்ற நிலையானது வானத்துடன் தொடர்பு படுத்தப்படுகின்றது. காற்று வெளிக்கும் அப்பால் ஆகாயம் உள்ளது. உயிர் தனித்த நிலையில் இலங்கும் போது அது ஆகாயத்துடன் தொடர்பு படுத்தப்படுகின்றது. லிங்கம் அது ஆகுவது ஆறும் அரியர். லிங்கம் எதை குறிக்கின்றது என்பதை பெரும்பாலான மக்கள் அறிய மாட்டார்கள் என்பது முதல் வரியாகும். லிங்கம் அது ஆகுவ எண்டிசை எல்லாம், 8 திசையிலும் நமக்கு காட்சியளிப்பது சிவலிங்கமே என்பது இரண்டாம் வரியின் பொருளாகும்.
இலிங்கம் அது ஆகுவ எண்ணன் கலை. எண் எண் கலை என்பது 8 8 64 கலைகள் என்பதாகும். இந்த 64 கலைகளாக உருவெடுத்திருப்பது சிவலிங்கமே என்பது மூன்றாம் வரியினுடைய பொருளாகும். லிங்கம் அது ஆக எடுத்தது உலகே. இந்த உலகமாக நமக்கு காட்சியளிப்பது எல்லாமே சிவலிங்கம்தான் என்பது திருமூலருடைய பாடலாகும். பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி. இது மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் 5 பருப்பொருள்களையும் உயிரினுடைய 5 மன ஒளிகளையும் மறைமுகமாக தொடர்பு படுத்தி கூறுகின்றார். திருக்குறளானது 5 பால்களை உடையது. கடவுள் வாழ்த்தில் ஒரு அதிகாரம், அறத்திற்கு 36 அதிகாரங்கள், பொருள் என்பதற்கு 60 அதிகாரங்கள், இன்பம் என்பதற்கு 24 அதிகாரங்கள், வீடு என்பதற்கு 12 அதிகாரங்கள். ஆக மொத்தம் 133 அதிகாரங்கள் கொண்டது திருக்குறளாகும். திருவள்ளுவர் தன்னுடைய திருக்குறளானது வலுவான கட்டமைப்பில் அமைந்திருக்க வேண்டும் என்பதற்காக சிவயோக சாஸ்திரத்தை அடிப்படையாக கொண்டு இவ்வாறு வடிவமைத்துள்ளார். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என ஐந்தின் வகைதறிவான்கட்கே உலகு என்பது தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருக்குறளில் குறிப்பிடப்படும் குறளாகும். ஐந்தின் வகை என்ற சொல்லாட்சி இங்கே முக்கியத்துவம் பெறுகின்றது. இங்கே ஐந்து என்பது உயிர் பயணிக்கக்கூடிய 5 மனோவெளிகளை இங்கே குறிப்பிடுகிறார். சிவயோக சாஸ்திரம் அறிந்தவர்கள் உயிரானது நடுநெற்றியில் இருக்கிறது என்பார்கள். வலது மூச்சானது கதிரவன் எப்படி வெப்பத்தை அளிக்கின்றதோ அதுபோல் நம் உடலுக்கு வெப்ப ஆற்றலை அளிக்கும். இடதுபுற மூச்சு என்பது சந்திரன் எப்படி குளிர்விக்குமோ, குளிர்ச்சியை அளிக்கின்றதோ அதுபோன்று நம் உடலுக்கு குளிர்ச்சியை அளிக்கும் என்பார்கள். நம் உடலுடைய வலதுபுறமானது சிவனின் கூறு, இடதுபுறமானது சக்தியினுடைய கூறு என்பார்கள். இந்த கருத்தை தமிழில் ஆயுத எழுத்தாக குறிக்கப்படுகின்றது. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மூலவர் சன்னதிற்கு பின்புறம் பஞ்சலிங்கங்கள் இருப்பதை நாம் அறிவோம். 5 பஞ்சலிங்கம், 5 லிங்கம் என்பது முறையே உயிர், மனது, மனோவெளி, காலம், வாழ்நாள் ஆகிய 5 பொருளை அது குறிக்கின்றது. முதல் லிங்கம் உயிர், அதற்கான எண் 1. இரண்டாவது லிங்கம் மனது, அதற்கான எண் 3. அது விருப்பாற்றல், செயலாற்றல், அறிவாற்றல் ஆகிய மூன்றையும் கொண்டது. அதை இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்றும் நாம் சொல்லுகின்றோம். மூன்றாம் லிங்கமானது உயிருடன் தொடர்புடைய 5 மனோவெளிகளை குறிக்கின்றது. அதற்கான எண் 5. ந ம சிவாய என்ற அந்த 5 மனோவெளிகளை அந்த மூன்றாவது லிங்கமானது குறிக்கின்றது. நான்காவது சிவலிங்கம் காலம், அதற்குரிய எண் 8. ஐந்தாவது சிவலிங்கம் வாழ்நாள் அல்லது ஆயுள் என்பார்கள், அதற்கான எண்ணானது 12. இந்த 8 12 எடுத்து நாம் விரித்து கூற வேண்டிய அவசியம் இப்பொழுது இல்லை. காலத்தினுடைய அருமை கருதி அதை தவிர்க்கின்றேன். இந்த 5 லிங்கத்துக்குரிய எண்களை பெருக்கினால் ஒரு நாளில் உள்ள 1440 நிமிடங்கள் என்ற கால அளவையானது நமக்கு வருகின்றது. இதுவே சிவலிங்கத்தினுடைய தத்துவமாகும். பருவத்தில் மழையானது பொழியாமல் பொய்த்து போகலாம். ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளாக தமிழக சித்தர்கள் காட்டிய நெறியானது என்றும் எப்பொழுதும் பொய்க்காது. நன்றி, வணக்கம்.